இப்ப என்னன்னா இப்ப இதுவரைக்கும் எல்லாரும் நிறைய விஷயம் ஒரு இதுக்காக ஒரு விஜயன் சாரோட இணையாக ஒரு ஒரு நிமிஷம் மவுன அஞ்சலி கொடுக்கணும் வேண்டுதல் பிளீஸ் எல்லாரும் ஆட்டம் இசை வெளி வெளியீட்டு விழா வந்த அனைத்து நல்லவனங்களுக்கும் நன்றி அன் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பெரிய பெரிய டேர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க எல்லாருக்கும் வந்து வந்ததுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இதில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே ஸோ யாரை குறிப்பிட்டு இங்கே தனியாக பேச முடியலனால ஸோ எல்லாத்தோட உழைப்புக்கும் எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரே எதிர்பார்ப்பு எதிர்பார்த்துட்ருக்கோம் அதுக்கு வந்து பத்திரிக்கால நண்பர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்ங்க நன்றி வணக்கம் கவிஞர் செல்வராஜா சிறப்பாக ஆற்றினார் அவர் கே ராஜன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகள் ஆட்டினார் பேரரசி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகள் ஆட்டினார் பாபு கே கணேஷ் எல்லாரும் வரவேற்பு மகிழ்ச்சி அடையினார் Asmi ayo a r d i mario t e a a e o ri m a o telele m r i o n i a m aro ri mario oke, e a s m o t ri a r i o a g i r o g r o o h ka r o o n r o ka g i n r o t o g o toh, a r o toh, ka g i n i a r o t a g i i r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i a o t a r o toh, ka i n i h o t a r o toh, k o i n g h o t a r o toh, k o i n g எனக்கு கொஞ்சம் நிறைய போராட்டணும் ஏன்னா எந்த படத்தையும் நடித்தாலும் சரி அந்த பட ஆடியன்ஸ் ரப்போ கொஞ்சம் கலந்துக்குவாங்க அது நேரத்து கலைஞருக்குள்ளேன் இவங்க கதான இயற்கனும் அது ரொம்ப அழகாக இருந்தாங்க நேரில் பார்க்கணும்னு நினச்சேன்

ஏன்னா அது சம்பளம் வாங்கி நடிக்கிறவங்க கூட மாட்டாங்க சமுதம் கூட நல்லா வரும் சார் சார் நான் இப்படி இந்த எளிய தலைவர் இன்னும் வரிசையாக இருக்காங்க நல்லா இருக்கும் சார் சம்பளம் வரமாட்டாங்க இதுக்கு முடிவு எடுத்து ஜெயிக்கிறோம் எத்தனை நாங்கள் லட்சுமி இருக்கிறது ஹீரோ ஆ கேஎஸ் உதயகுமார் நான் அப்பயும் நினச்சேன் நட்டா தான் போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்காரு படம் பூரா கலிருக்காரு ஏன்னா படம் நிறைய போலீஸ் ஃபுல்லாக வந்துட்டு இருக்காரு இன்னொரு தயாரிப்பாளர் வந்துடு இங்கே சார் என்ன அப்படியே சோழ சார் ஆண்டிகிட்டே போலீட்டு விஜயகாந்த் அவ்வளோ நடந்து பேசுகிறார் சார் இப்போ படிச்சுட்டு பேசுகிறார் நிறைய போலீஸ் இது பார்க்கும் போது எனக்கு அப்பா இருக்கு விஜய தான் சார் அவங்க ஞாபகம் வந்துச்சு எனக்கு அப்படி பார்க்குறோம் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு நடிக்கும் போது இப்படி வராமல் இருக்கும் அதனால தான் லேட்டானால் கூட அவர் அந்த அஞ்சலி செலுத்த சொன்னார் வந்துடும் அதெல்லாம் சார் வந்து போலீஸ் தங்கப்போதும் ஒரே பிள்ளைங்க இன்னைக்கு ரஜினி சார்னால் போலீஸுன்னா அரேஸ்பாண்டியன் கமல்ஹாசன் காட்டி

அவரு பேசும்போதே அவர் அந்த கேட்டிருக்கு அந்த காமெடி த்ரோட் வர கேட்டிருக்கு வடிகொண்டு ஃபிக்ஸ் ஆகிட்டே படம் ஃபுல்லாக ஹியூமராக அப்போ மறுநாள் போய் நான் பச மறுநாள் போயிருக்காரு சார் அப்போ அந்த கேட்டு யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டிருக்காரு கேட்டேன் அப்படி சேர்த்தேன் அவரு மனசில் உள்ளதே சார் வடிகிட்டு தான் பேசலான்னு இருக்காங்க ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் பேசுகிறேன் கேட்டுட்டேன் நான் அப்போயே அவர் ஊருக்குள்ளேயே அவர் இருந்துருச்சு இன்னும் அதுவே மனசு வழக்கில் அவர் நீங்கள் பேச மாட்டார் அப்புறம் ரத்தன் சார் வந்து அப்படியே பேசலாம் போது நான் தான் வேணாங்க எதுக்குன்னா எத்தனை நாள் காலிச்சு விஜயகாந்த் சார் கொடுத்துருக்காரோ அத்தனை நாளும் அந்த கேரக்டர் கூடவே இருக்கும் இப்போ வடிகள் புக் பண்ணிட்ட அப்படியே த்ரோட்டா வச்சுக்க முடியாது இப்போ எம்எஸ் எஸ் பாஸ்கர் வந்து அவுட்டோரில் இருபது இருபது நாள் கேப்டனில் இருந்த அன்னைக்கு கூட அவர் இருந்தார் கால்சி பிரச்சனை வருகிற கத்த நான் வடிவில் வேணுன்ட்டு விமர் பாஸ்கரை இது பண்ணுது என்ன சொன்ன நடிகர்லாம் அந்த பெருந்தன் ஒரு நடிகரை வந்து ஒரு நடிகர் வேணாம் சொல்லக்கூடாது இந்த நடிகரை போடாதே சொல்லக்கூடாது அந்த நடிகை இந்த நடிகரை கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படி நடிகை இல்லை ஒரு நடிகை நான் ஆயிருக்கும் ஒரு நடிகரோட வாய்ப்போ நடிகரை தட்டி பறிச்சாலோ தடுத்து விட்டாலோ அங்கே அவர் நடிக்கணும்னு மனசுன்னு வச்சுட்டேன் யாராவது கூப்பிட்டு நடிக்கணும் நல்லா நடிக்கணும் அப்படி ஒரு உதாரணம் இருந்தவர் தான் கேப்டன் விஜயாந்த் அவர்கள் நான் பல விஷயம் இல்லை நான் வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் பெருமை பிரச்சனை இல்லை நான் அதுக்கு முன்னாடி பல முடிவு இல்லை அந்த மறைவு முன்னாடி பல முடியும் நான் ஒரு நட்பு பற்றி பேசியிருக்கேன் எதிர்ப்பேன் ஏன்னா நான் பார்த்ததே இந்த ஒரு கதாநாயகம் இது ஒரு காவல்துறை படமா இருக்கு இருக்குது போதை பொருளுக்கு அதிகமாக அந்த இளைய தலைமுறையை எப்படி தடுத்து நிறுத்துறது பயன்படுத்தி அவரோட கும்பல் எப்படி ஓகே நம்ம அதன் கதை அப்படி இந்த மாதிரி கேப்டன் அவர்கள் எந்த படத்திலும் போட்டு நினச்சோனோ நல்ல அவரு கருத்தோடு இருப்பான் அவரோட ஆசிர்வா படத்துக்கு ஆசிர்வாதம் இந்த பாட்டு போயிருக்கோம் இடைவிநிலாட்டம் பாட்டு தான் போட்டோம் அப்படியே தோக்கம் இதுதான் எங்கள் அந்த பாட்டு எதுக்காகச்சுன்னா சோஜன சிங் படம் நவராத்திரி அது ஒரு திருடன் திருடன் இரவு தான் அவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்கும் அவங்களுடைய புலக்கம் எங்கேயும் நடக்கும் அப்பெல்லாம் இரவில் முடிச்சிருக்கேனோ திருடன் தான் முடிச்சிருந்தான் இன்னைக்கு அப்படி இல்லை தூங்குறவங்க தூங்குறவும்தான் இன்னைக்கு

இரவுல தான் அவங்க ஊர் பண்ணுறாங்க இப்போ வச்சு இரவு ஆட்டம்னா தப்பு நினைக்கக்கூடாது இப்போ ஆறு ஆட்டம் நல்ல ஆட்டம் இந்த நம்மளும் இரவு தான் ஆடி மீன்ஸ் வச்சுருக்கோம் பல வச்சிருக்கோம் அஸ்மந்த ஆட்டம் போட்டாங்க ஸ்ரீமில் இது வேற ஆட்டம் அதனால் இப்போ நிறைய இரவில ஆட்டுகளும் தப்பு நினைக்க கூடாது நல்ல ஆட்டம்னு நினைக்கிறேன் அப்புறம் இன்னொரு ஒரு இந்த மேடம் எனக்கு ஹாப்பியாக இருக்குது இப்போ பார்த்தாலும் கே ராஜன் அவர்கள் பாடி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்மளே பழைய பழைய அவங்க பத்திரிக்கையாளர் இருக்கும் எத்தனை நாள் பார்க்கறது கரெக்டா இப்ப நம்ம டாடா பட இயக்குனர் பாபு கே கணேஷ் யாத்திசை இயக்குனர் எல்லாம் நிறைய பேர் எங்க வரிசையை நம்ம சர்வத்தை படிக்கிட்டு இந்த படம் இயக்குநர் வந்துருக்காங்க சந்தோஷமா இருக்கு நாங்கள் உங்களுக்கு வழிம் அதை நீங்கள் இந்த மாதிரி இசையை இசையை வெளியீட்டு விழாக்காக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நிறைய ஆளுங்க வரமாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் இந்த டாடா படலாம் நாளைக்கு பார்த்து நான் வேந்துட்டேன் அப்படியே இருப்படம் அது இந்த ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும் டைலாக இருக்கட்டும் நல்ல ஒரு கருத்தை வச்சு உடம்பு தான் பார்த்த உடனே நான் வந்து ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லாமே நான் ரொம்ப ஒரு பாராட்டி போட்டுருந்தேன் சில உடம்பு அப்படி நம்மளே ಫೇಸ್ಬುಕ್ ಎಲ್ಲ ಪಾರಾಟೋದು ಅಪ್ಪ ಇದು ಯಾಕೆ ಸೇ ನಲ್ಲ ಕೊಡ್ತಾರೆ ಇಯರ್ ತರಣಿ